வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு பிப்ரவரியில் காத்திருக்கும் மகிழ்ச்சி தகவல். நாட்டில் உச்சம் தொடும் தேங்காய் விலை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட பெண். சுதந்திர தின விழாவை முன்னிட்டு விசேட போக்குவரத்து திட்டம். சந்தையில் உச்சம் தொட்ட பச்சை மிளகாயின் விலை. வீடு தருகிறேன், உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுங்கள், மஹிந்தவிற்கு அனுர அறிவுரை. நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். அதிரடி மாற்றம் கண்ட டொலரின் பெறுமதி. இனி தொடர்வன விரிவான செய்திகள். டிஜிட்டல் கொடுப்பனவுகளில் புதிய யுகத்தை குறிக்கும் வகையில் கவ் பே திட்டத்தை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அரச சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக ஜிஓவி பே திட்டம் அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த திட்டத்தின் பூர்வாங்க நிகழ்வு பிப்ரவரி ஏழாம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதன்போது பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவாறு அரச நிறுவனங்களூடான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கவ்பே திட்டம் தொடர்பில் அண்மையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு மூவாயிரத்து முன்னூறு மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து அறுநூறு மில்லியன் தேங்காய்களே உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேங்காய் விலை உயர்விற்கு இதுவே காரணம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நம் நாட்டில் ஒரு தென்னை மரத்தின் சராசரி விளைச்சல் ஐம்பது தேங்காய்களாகும். சரியான முறையில் பராமரிக்கப்பட்டால் எண்பது தொடக்கம் நூறு தேங்காய்கள் வரை உற்பத்தி திறனை அடைய முடியும். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அண்ணளவாக மூவாயிரத்து நூறு மில்லியன் தேங்காய்களை பெற்றுள்ளோம். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூவாயிரத்து முன்னூறு மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட போதும் இரண்டாயிரத்து அறுநூறு மில்லியன் தேங்காய்களே உற்பத்தி செய்யப்பட்டன. இதுவே இந்த நிலைக்கு காரணமாகும். இந்த நெருக்கடி இரண்டு மூன்று மாதங்களில் தோன்றியது அல்ல என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்து அறுநூறு மில்லியன் தேங்காய்களில் ஆயிரத்து எண்ணூறு மில்லியன் வீட்டு தேவைக்காக பெறப்பட்ட பின்னர் மீதமுள்ளவற்றில் பெரும்பகுதி ஏற்றுமதி செய்யப்படுவதுடன் சிறிய அளவு தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கு அனுப்பப்படுகிறது. ஆனால் இந்த அளவு தேங்காய் ஏற்றுமதி தொழிலை தக்க வைக்க ஏற்றதாக இல்லை. எனவே அவர்கள் தமது தொழிலை நடத்துவதற்கு தேவையான தேங்காயை சந்தையிலிருந்து வாங்குகின்றனர். இதன் காரணமாகவே தேங்காய் பற்றாக்குறை ஏற்பட்டு விலை உயர்வடைகிறது. தேங்காய்களை ஏற்றுமதி செய்யும் போது நாட்டுக்கு டொலர்களை கொண்டு வர முடியும். தேங்காய்களின் முழு பகுதியையும் டொலராக மாற்ற முடியும். குறிப்பாக தேங்காயின் உட்பகுதியின் உலகளாவிய ஏற்றுமதி சந்தை இருபத்தி ஏழு முதல் முப்பது பில்லியன் வரை மதிப்புடையது. இவற்றுள் எமது நாட்டு ஏற்றுமதியாளர்கள் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர் பங்கை அடைவதற்கு இலக்கு வைத்துள்ள போதும் உள்ளூர் சந்தையிலிருந்து விநியோகம் இல்லாமை முக்கிய நெருக்கடியாகும் என அவர் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏழு லட்சத்து ஐம்பதனாயிரம் ரூபாய் பெறுமதியுள்ள வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டு வந்த பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை தீர்வை வரி செலுத்தாமல் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயற்சித்த பெண் பயணியை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகள் கைது செய்தனர். குறித்த பெண் ஹோகந்தரவில் வசிக்கும் நாற்பத்தி இரண்டு வயதானவர் மற்றும் ஒரு தனியார் வணிக நிறுவனத்தில் நிதி மேலாளராக பணியாற்றி வருகிறார். பெண் எடுத்து சென்ற பொருட்களில் நாற்பத்தி ஏழாயிரம் வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகள் அடங்கிய இருநூற்று முப்பத்து ஐந்து சிகரெட் அட்டைப்பெட்டிகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எழுபத்து ஏழாவது சுதந்திர தின விழா நாளை காலை சுதந்திர சதுக்கம் மற்றும் சுதந்திர பிரதேசத்தை மையமாக கொண்டு நடைபெறவுள்ளன. இந்த நிலையில் நாளை பாதுகாப்புக்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இன்று காலை நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மானதுங்க இதனை தெரிவித்தார். அதன்படி அங்கு வருபவர்கள் பரிசோதிக்கப்பட்டு பின்னர் சுதந்திர தின விழாவிற்கு அனுப்பப்படுவார்கள். சுதந்திர தின விழாவில் ஏராளமானோர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறினார். நாளை விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். அனைத்து அழைப்பாளர்களும் காலை ஏழு மணிக்கு முன்னதாக உரிய இடங்களுக்கு சென்று தங்களது இருக்கைகளில் அமருமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாக வீதி பாதுகாப்பு பிரிவிற்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் இந்திக ஹப்புகொட தெரிவித்தார். இதற்கிடையில் சுதந்திர தின விழாவை காண வரும் பொதுமக்கள் பௌத்தலோக மாவத்தை வழியாக வந்து பின்னர் ரூபவாகினி வளாகத்திற்கு அருகில் சோதனை செய்யப்பட்டு ஆசனங்களுக்கு அனுப்பப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் பச்சை மிளகாயின் விலை சடதியாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் ரூபா ஆயிரத்து இருநூறு முதல் ரூபா ஆயிரத்து நானூறு வரை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் மரக்கறி வியாபாரிகள் அனைத்து பகுதிகளிலும் பச்சை மிளகாயின் விலை கணிசமாக அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் மக்களின் கொள்வனவு குறைவடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர்கள் வியாபார நடவடிக்கைகளும் தடையுறுவதாக கவலை தெரிவித்துள்ளனர். மிளகாய் விலை அதிகரிப்பால் மிளகாய் விற்பனையும் கடுமையாக குறைவடைந்துள்ளதாகவும் இந்த சூழ்நிலைகளால் நுகர்வோரும் தாங்களும் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது பயன்படுத்தி வரும் பெரிய உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்றும், மஹிந்தவிற்கு வாழ வீடொன்று இல்லையெனில் அவருக்கு வேறு பொருத்தமான வீடொன்றை வழங்க முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறுகிறார். கல்கமுவ பகுதியில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் ஜனாதிபதி தெரிவிக்கையில், அரசியல்வாதியின் திருட்டையும் வீண் விரயத்தையும் நிறுத்த சொல்லப்பட்டது. நாங்கள் அதை செய்தோம். எவ்வளவு வீண் விரயங்கள் நிறுத்தப்பட்டன. என்னுடைய பட்ஜெட் ஐம்பது வீதம் குறைக்கப்பட்டுள்ளது. நான் உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்து இந்த வருடம் அதையும் காப்பாற்றுகிறேன். நாங்கள் வீணாக்குவதில்லை. முன்னாள் ஜனாதிபதிகளிடம் தியாகங்களை செய்ய சொன்னோம். நீங்கள் குடியிருக்கும் வீடு ரொம்ப பெரியது, முப்பதாயிரத்து ஐநூறு சதுர அடி என்று நாங்கள் சொன்னோம். வீடுகள் வயல்வெளியை போல உள்ளது. இரண்டு பேர் மட்டுமே வசிக்கும் போது வெறிச்சோடியது போல் இருக்கும் என்றும் ஜனாதிபதி கூறினார். கடந்த காலங்களில் புதுப்பித்தல் பணிகளுக்காக நானூற்று எழுபது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டது. அது மிகவும் கனமானது மற்றும் மிக பெரியது என்று நாங்கள் சொன்னோம். பின்னர் அவர்கள் என்னை வெளியேற்றி என்னை பழிவாங்க முயற்சிக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். இது பழிவாங்கும் நடவடிக்கை அல்ல. பொது பணத்தை வீணாக்காதீர்கள். எனவே தயவு செய்து வீட்டை கொடுங்கள் என்று நாங்கள் கூறுகிறோம். உங்களுக்கு தங்க இடம் இல்லை என்றால் உங்கள் இருவருக்கும் வசதியான ஒரு வீட்டை நான் தருகிறேன். ஜனாதிபதி பதவிக்காலம் முழுவதும் பத்து ஆண்டுகள் சம்பளம் வாங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டது. அந்த பணம் அவருக்கு வருவது கூட தெரியாது. அவரது முன்னாள் தனிப்பட்ட செயலாளர் இந்த பணத்தை களவாடினார். அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய மகனுக்கும் அவருடைய வங்கி கணக்கில் வந்த சம்பளம் குறித்து தெரியாதாம். சம்பளத்தை பற்றி மறந்துவிட்டேன் என்கிறார். எவ்வளவு செல்வம் இவர்களிடம் இருக்கிறது என்று கற்பனை செய்து பாருங்கள். அதனால் தான் சம்பள பணம் குறித்து கரிசனையே இல்லாமல் இருக்கிறார்கள் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து எழுநூற்று எழுபது ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று இருபது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து முப்பத்து ஐயாயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதினையாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஐயாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்று நான்கு ரூபா நாற்பத்தி ஏழு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று மூன்று ரூபா பதினோரு சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது ரூபா அறுபத்து ஆறு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று எழுபத்து மூன்று ரூபா நாற்பத்தி ஏழு சதமாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபா இருபத்தி நான்கு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று பதினோரு ரூபா அறுபத்தி ஆறு சதமாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்று தொன்னூற்று எட்டு ரூபா பூஜ்ஜியம் ஒன்பது சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று ஆறு ரூபா நாற்பத்தி எட்டு சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்று எழுபத்து ஏழு ரூபா எழுபத்து ஏழு சதமாகவும் விற்பனை பெறுமதி நூற்று எண்பத்து ஆறு ரூபா தொன்னூற்று ஒன்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று பதிமூன்று ரூபா நாற்பத்தி நான்கு சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று இருபத்தி மூன்று ரூபா பூஜ்ஜியம் எட்டு சதமாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு பிப்ரவரியில் காத்திருக்கும் மகிழ்ச்சி தகவல். நாட்டில் உச்சம் தொடும் தேங்காய் விலை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட பெண். சுதந்திர தின விழாவை முன்னிட்டு விசேட போக்குவரத்து திட்டம். சந்தையில் உச்சம் தொட்ட பச்சை மிளகாயின் விலை. வீடு தருகிறேன், உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுங்கள், மஹிந்தவிற்கு அனுர அறிவுரை. நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். அதிரடி மாற்றம் கண்ட டொலரின் பெறுமதி. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.